வாங்கிக்கிட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட 4 வருஷத்துக்கு மேலே, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா $2100 கிட்ட நான் வாங்கியிருந்தேன். என்னாச்சு அப்படின்னா திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ரீயூஸ்டு அப்படி சொல்லி 3 மாதம் முன்னாடியே வந்து cancel பண்ணிட்டாங்க. என்ன காரணம், ஏன் cancel பண்ணிட்டாங்க ரீயூஸ்டு அப்படின்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 4 வருஷம் முன்னாடி நிறைய ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். ஒருவேளை அதனால தான் வந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் நம்ம டெலிட் பண்ணிடுவோம், அப்போ வந்து ரீயூஸ்டு வராதுன்னு சொல்லிட்டு இந்த ஷார்ட்ஸு ஃபுல்லாகவே நான் டெலிட் பண்ணிட்டேன். பட்டு நேத்தி தான் எனக்கு வந்துச்சு. சரி ரீயூஸ்டு வந்துடுச்சு சொல்லி ரீஅப்ளை வந்து நேற்று காலையில், நேற்று சாயந்தரம் 4 மணிக்கு தான் பண்ணினேன். அப்புறம் இன்றைக்கி காலையில் எனக்கு இமெயில் வந்து வந்துடுச்சு, அதை ரிஜெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி, அது கிடையாது, உங்களுக்கு மானிட்டேஷன் ஆகாது உங்கள் சேனல், மறுபடியும் ரீயூஸ்டு அப்படின்னு சொல்லி வந்துட்டாங்க. அப்புறம் என்ன செய்ய தெரியலப்பா, appeal அது தவறு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சால் appeal பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி அப்போ நம்ம கண்டிப்பாக appeal பண்ணணும். ஏன்னா நான் வந்து சீரியல் ரிவ்யூ வந்து பார்த்தீங்கன்னா இதில் போடுற மாதிரி வாயால் பேசி பேசி தான் வந்து நான் போடுறேன். அப்போ ஃபோட்டோவை கூட சில இடத்துல நான் யூஸ் பண்ணுறது கிடையாது. அதனால் ஃபோட்டோ யூஸ் பண்ணும்போது கூட நிறைய வந்து டேக்ஸ் வந்து பணம் வந்து பே பண்ணியிருக்கேன். நான் வந்து டேக்ஸ் போடும்போது அந்த ஃபோட்டோக்கள் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த 2-3 சேனலுக்கு பணம்லாம் வந்து நான் பே பண்ணியிருக்கேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ ஃபோட்டோ யூஸ் பண்ணால் பணம் பே பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பூவை காட்டி அதை காட்டி பண்ணுறாங்க, ரிவ்யூ பண்ணுறாங்க. நான் பே பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு மறுபடியும் நான் appeal பண்ணியிருக்கேன். அப்பீலுக்குன்னு ஒரு வீடியோ வந்து போடணும். அது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எப்படி போடணும் அப்படின்னு சொல்கிறேன். அந்த appeal பண்ணுறதுக்கு வீடியோ வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்கள் சேனலோட காப்பி URL வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த வீடியோலாம் போட்டிருக்கீங்க சொல்லிட்டு அதனோட டீட்டெயில் எல்லாமே போடணும். என்னென்ன டூல்ஸு டூல்ஸு எடிட் பண்ணுறீங்க எல்லா டீட்டெயிலுமே இந்த வீடியோவில் வந்து வரணும். டிஃப்ரெண்ட் ஒரே வீடியோ வந்து போட்டு நான் போடல அப்படி சொல்லக்கூடாது. இப்போ நான் விலாங்கு, குக்கிங், அனிமல்ஸ், பேர்ட்ஸு, சுற்றுலா அப்படி எக்கச்சக்கம் போட்டிருக்கேன். அப்போ சீரியல் சொன்னால் ஒரு 2000 3000 தான் வந்து போட்டிருப்பேன். மற்றபடி எல்லாமே 15,000 வீடியோக்களில் 10,000 வீடியோ நான் வெளியில் உள்ளது தான் போடுறேன். இப்போ நான் என்ன பண்ணு தெரில, appeal video போட்டிருக்கேன். இன்றைக்கி அநேகமாக இந்த இன்றைக்கி ஈவினிங் எனக்கு வந்துடும். எனக்கு வந்து இன்றைக்கி ஈவினிங் வந்து வந்துடும். வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து மேற்கொண்டு என்ன செய்யணும் அப்படின்னு வந்து பண்ணணும். அப்படி ஒருவேளை இப்போவும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நான் என்ன பண்ண போகிறேன்? 15,000 வீடியோக்கு வச்சுருக்கேன். நான் வந்து நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருக்கேன், கோயில், அனிமல், பேர்ட்ஸு. அப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா என்னுடைய சீரியல் ரிவ்யூ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சேனலில் வந்து சொல்லியிருந்தாங்க, நீங்கள் வந்து ரிவ்யூ பண்ணால் கூட இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ ஏற்றுக்கிட்டாங்க, இப்போ வந்து ஏற்றுக்க மாட்டாங்களா? ரிவ்யூ பண்ணால் கூட நம்ம ஃபேஸை காட்டி தான் வந்து ரிவ்யூ பண்ணணுமா ரிவ்யூ. அதனால் இப்போ வந்து ஒரு ஆன்டேஷன் நிறைய சேஞ்சஸ் வந்து பண்ணிட்டாங்க. அதனால் என்ன சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்பில் எல்லாம் போட்டு அந்த வாய்ஸை தூக்கி வந்து போடுறாங்க. அதனால் அது உண்மையாக பொய்யா தெரியல. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஃபேக்காக பண்ணுறதால இப்போ வந்து மாறிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நான் என்ன பண்ணணும் அப்படின்னா இனிமேல் வந்து மறுபடியும் சேஞ்சஸ் பண்ணி இன்னும் 3 மாதம் இப்போ கழிச்சா தான் வந்து கிடைக்கும். அதே மாதிரி தான் இந்த சேனலையும் வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கேன். இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸை காட்டி தான் வந்து நான் ரிவ்யூ பண்ண போகிறேன். கண்டிப்பாக ஆதரவு கொடுக்கிங்கன்னு நம்புகிறேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய மோட்டிவேஷனல் வீடியோ போட்டிருக்கேன். அதே மாதிரி அங்கேயும் வந்து போடலாம். இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாகவே டெலிட் பண்ணேன்னா எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் போயிடும். இந்த சேனலில் வந்து தெரியாமல் நான் டெலிட் பண்ணி தான் கஷ்டப்படுறேன். எல்லாத்தையும் நான் என்ன பண்ணியிருக்கணும், அன்லிஸ்டில் போட்டிருக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு ஆகாது. அதே மாதிரி இப்போ நான் அன்லிஸ்டில் போட்டுட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய வாட்ச் ஹவர்ஸ் உள்ள வீடியோ எது நமக்கு பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது நம்ம ஓன் வீடியோ வந்து போட்டுக்கலாம். இப்படி நிறைய சேஞ்சஸ் பண்ணணும். மானிட்டைசேஷன் கிடைக்க ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நிறைய சேஞ்சஸ் பண்ணால் மட்டும்தான். அதே மாதிரி பணம் வந்து ஒரு லைவுக்கு வந்து அவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்க. அதனால் எல்லாருமே வந்து டெய்லி 2-3 தடவை லைவ் வந்து போடுறாங்க. ஷார்ட்ஸு வீடியோ அதெல்லாம் காட்டிலும் லைவுக்கு அவ்வளோ பணம் கொடுக்குறாங்க. நம்ம மக்கள் வந்து அந்த அளவுக்கு பார்க்கறதுக்கு அதிக பணம். விட ராத்திரி 12 மணிக்கு முந்தா நாள் தூக்கம் வரலன்னு ஒரு நிமிஷம் மானிட்டைசனுக்கு பட்டன் வந்து ஆன் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கலான்னு வந்தால் ஒரு அம்மா வந்து பார்த்திங்கன்னா 12 மணிக்கு உட்காந்துருக்கு, ஒரு மணி நேரமாக உட்காந்து லைவ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு மணி நேரம் லைவ் போட்டிங்கன்னா அவங்களோட இதுக்கு ஒரு 5000 6000 கிடைக்கும். மாதம் லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்கன்னா இப்படி தான் எல்லோரும் சம்பாதிக்கிறாங்க. அதனால் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருங்க, பார்த்து வந்து இருங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.